கம்பம் கௌமாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழா இருபத்தி ஒன்று நாட்கள் நடைபெறும் திருவிழாவிற்கான முகூர்த்த கால் நடும் விழா ஏப்ரல் ஏழாம் தேதி நடைபெற்றது. சித்திரை ஒன்றாம் திங்கட்கிழமை வருவதால் சித்திரை இரண்டு மாலை சாமி சாட்டுதல் நடக்கும். சித்திரை மூன்று உற்சவ அம்மனை கம்பராய பெருமாள் கோவிலிலிருந்து அழைச்சிட்டு வருவாங்க. மாலை கம்பம் அழைத்து வந்து பின்னர் கோவிலிருந்து கம்பம் நகர்வலம் வரும். மீண்டும் கம்பம் கோவிலுக்கு வந்து கம்பம் ஊன்றப்படும். கம்பத்திற்கு மஞ்சள் வேப்பிலை கலந்த மஞ்சள் நீர் ஊற்றப்படும். அன்றிலிருந்து அம்மன் பவனி நகர்வலம் வரும். ஒவ்வொரு சமுதாயத்தினர் சார்பாக உற்சவ அம்மன் மேளதாளத்துடன் வான வேடிக்கைகள், நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகளுடன் அம்மன் நகர்வலம் வரும். சித்திரை பத்து மாலை கோவிலில் இருந்து பூசாரி அக்கினி சட்டி எடுத்துக்கொண்டு நகர்வலம் வந்து மீண்டும் அக்கினி சட்டி கோவிலில் செலுத்தப்படும். சித்திரை திருவிழா சித்திரை பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளில் பக்தர்கள் அக்கினி சட்டி, பால்குடம், முளைப்பாரி, ஆயிரம் கண் பானை, மாவிளக்கு, அங்க பிரதர்சனம், சேத்தாண்டி வேஷம், பூக்கரகம், காவடி, பூக்குழி இறங்குதல் போன்ற நேர்த்தி கடன்கள் நிறைவேற்ற வருகின்றன. சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மஞ்சள் நீராட்டு விழா சித்திரை பதினெட்டு அன்று காலை உற்சவ அம்மன் பல்லக்கில் பவனி வருவாள். அம்மன் பவனி வரும் வழி எல்லாம் மக்கள் மஞ்சள் நீர் ஊற்றுவார்கள். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொள்வார்கள். சித்திரை பத்தொன்பது கோவில் மண்டகப்படி அம்மன் பூந்தேரில் நகர்வலம் வரும். சித்திரை இருபத்தி ஒன்று கோவிலில் அன்னதானம் நடைபெறும். சித்திரை இருபத்து மூன்று அம்மனுக்கு உற்சவ சாந்தி நடைபெறும். சித்திரை திருவிழா கம்பம் முழுவதும் மின்விளக்கு அலங்காரம், வேப்பிலை தோரணங்களுடனும் பல்வேறு நிகழ்ச்சிகளுடன் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். ஓம் ஸ்ரீ கம்பம் கௌமாரியம்மனே போற்றி. ஓம் சக்தி பராசக்தி.